உலகம் முழுவதும் பகலில் கோவில் திறந்திருக்கும், இரவில் நடையடைக்கப்பட்டுவிடும். இரவு முழுவதும் திறந்திருக்கும் கோவில் ஒன்று இருக்கிறது. அது காலதேவி அருள் பாலிக்கும் நேரக்கோவில். நம்முடைய நேரம் நல்ல நேரமாக மாற காலதேவியை வேண்டிக் கொண்டால் போதும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் மறையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பன்னிரண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், நவ கிரகங்கள் என அனைத்தும் சூழ அமைந்துள்ளது காலதேவி அம்மன் சிலை. நேரத்திற்காகவே கட்டப்பட்டுள்ளது இந்த காலதேவி அம்மன் கோவில். காலச் சக்கரத்தை இயக்கும் தலைவியாக அருள் பாலிக்கும் இந்த அம்மனின் கடைக்கண் பார்வை பெற்றுவிட்டால் கெட்ட நேரமும் நல்ல நேரமாக மாறிவிடும். நேரத்தை மாற்றும் கோயில் என்பதால் நேரக்கோயில் என அழைக்கப்படுகிறது. இந்த காலதேவி கோவில் மதுரை மாவட்டம் எம்.சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது. புராணங்களில் வரும் காலராத்திரியை இங்கு காலதேவியாக வணங்குகின்றனர். இரவு முழுவதும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும் இந்த கோயில் காலதேவி என்ற பெயரில் வேறெங்கும் கோயில் இல்லாதது தனிச்சிறப்பு. இந்த கோவிலுக்கு பஸ் மற்றும் காரில் வருவதற்கு வடக்கு இருந்து வருபவர்கள் மதுரை வந்து அங்கிருந்து ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஏறி சுப்புலாபுரம் என்ற ஊரில் இறங்கவும், அங்கிருந்து ஷேர் ஆட்டோவில் ஏறி சிலார்பட்டி என்று கேட்டால் அனைவரும் இறக்கி விடுவார்கள். இதேபோல் தெற்கிலிருந்து வருபவர்கள் விருதுநகரில் இறங்கி விருதுநகரிலிருந்து அழகாபுரி ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ்ஸில் ஏறி எரிச்சநத்தம் என்ற ஊரில் இறங்க வேண்டும். அங்கிருந்து ஷேர் ஆட்டோவில் சென்று கோவிலை.